மத்தேயு ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் மலை பிரசங்கத்தில் ஆண்டவர் சொல்லும் போது, நீங்கள் உபவாசிக்கும் போது, when you fast, நீங்கள் உபவாசிக்கும் போதுன்னு இயேசு சொல்றாருன்னா உபவாசிக்க வேண்டியது எவ்வளோ முக்கியம். இயேசுவே சொல்லுகிறார், நீ உபவாசிக்கும் போது இப்படி தான் உபவாசிக்கணும், இதை செய்யணும், இதை செய்யாதன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? நாம் உபவாசிக்க வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். உபவாசம் ரொம்ப முக்கியம் என்பதை இயேசு வலியுறுத்துகிறார். அது மாத்திரம் இல்லை, உபவாசம் என்பது சாப்பிடாம இருக்கிறது மாத்திரம் அல்ல. நிறைய பேர் எனக்கு உபவாசம் அப்படின்னு இல்லை, சாப்பிட மாட்டேன் அவ்வளோதான். வெறுமனே சாப்பிடாம இருந்தீங்கன்னா அது பட்டினி கிடக்கிறாரு. அப்போ உபவாசம்னா என்னது? சாப்பாட்டை ஒதுக்கி ஜெபத்தை கொஞ்சம் அதிகப்படுத்த வேண்டும். மற்ற நாளில் ஒரு மணி நேரம் ஜெபிக்கிறீங்கன்னா உபவாச நாளில் கூட ஒரு மணி நேரம் ஆண்டவருக்கு கொடுங்க. நீங்கள் இல்லை நான் காலையில் எழும்பி வேலைக்கு போகணுமே, பிஸ்னஸை கவனிக்கணுமா, போங்க. சாயங்காலம் எப்படி வீட்டுக்கு தானே வரணும். இரவு நேரம் உபவாசம் பண்ணுங்க. ராத்திரியில் ஒரு ரெண்டு அந்த இருபத்தோரு நாளும் கொஞ்சம் முந்தி வீட்டுக்கு வாங்க. வீட்டுக்கு வந்துட்டு ஒரு எட்டுலேருந்து பத்து வரைக்கும் பைபிள் வாசித்து ஜெபிக்க டைமை கொடுங்க ஆண்டவருக்கு. அப்போ ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? மார்க் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம் வாசிங்க. மார்க் ஒன்பது இருபத்தி ஒன்பது.
அதற்கு அவர், இவ்வகை பிசாசு ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலுமே அன்றி மற்றெவ்விதத்தினாலும் புறப்பட்டு போகாது என்றார்.
இயேசுவே ஒரு பெரிய காரியத்தை சொல்றார். ஏன் இந்த பிசாசை நாங்கள் விரட்டினா போகலை, போக மாட்டேங்குதுன்னு சொன்ன உடனே ஆண்டவர் சொல்லி, இந்த வகை பிசாசு சும்மா சாதாரண குட்டி பிசாசெல்லாம் விரட்டிடலாம். நீங்கள் சில வகை பிசாசு இருக்குது, அது உங்களுடைய குடும்பத்தை தாக்கும், உங்கள் பிஸ்னஸை தாக்கும், உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை தாக்கும், உங்களுடைய பிள்ளைகளை தாக்கும், உங்களை முடக்கி விட பிசாசு எழும்புவான். அந்த மாதிரி சில வகை பிசாசை உபவாசத்தினாலும் ஜெபத்தினாலும், ஜெபம் உபவாசம், அதனால தான் உபவாச ஜெபம் என்று அழைக்கிறோம். வெறுமனை சாப்பிடாம இருந்து ஜெபிக்கலைன்னா அது பட்டினி கிடக்கிறாரு, அது உங்களுடைய சரீரத்தை பாதிக்கும். சாப்பாட்டை ஒதுக்கி நீங்க ஜெபித்தீங்கன்னா சரீரத்தில் ஆரோக்கியம் உண்டாகும். அல்லேலூயா. இல்லை எனக்கு டயபெட்டிக்கு, எனக்கு வந்து சுகர், ஒரு நேரம் கூட சாப்பிடாம இருந்துடக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, உபவாசிக்கும் போது சாப்பாட்டை ஒதுக்கி ஜெபிச்சிங்கன்னா அது வந்து பட்டினி கிடக்கிறது அல்ல, அது வந்து தேவனுக்கும் உங்களுக்கும் உள்ள ஒரு ஐக்கியம். அது வந்து நீங்கள் ஜெபிப்பதற்காக சாப்பாட்டை ஒதுக்கிறதுனால சரீரம் பாதிக்கப்படாது, சுகம் உண்டாகும். அல்லேலூயா, அல்லேலூயா. அதனால சாக்கு போக்குக்கு இடம் கொடுக்காதங்க.
ஒருவேளை சாப்பாட்டை ஒதுக்கி நீங்கள் ஜெபிக்கிறதுனால சுகர் அதிகமாகாது, செத்து போக மாட்டீங்க. உங்களுக்கு கேரண்டி கொடுக்குறேன். அல்லேலூயா. அப்படியே ஒருவேளை சாப்பிடாம செத்து போயிட்டா இயேசு நாமத்தினால எழுப்புறதுக்கு ஆள் இருக்காங்க, எழுப்பி விட்டுருவாங்க. அல்லேலூயா. அதனால பயப்படாதங்க. அதனால நீங்க உபவாசிக்க வேண்டியது ரொம்ப அவசியம். இயேசுவே அதை முக்கியத்துவப்படுத்துகிறார். இன்னைக்குள்ள திருச்சபையில நிறைய கிறிஸ்தவங்களுக்கு உபவாசம்னாலே தெரிய மாட்டேங்குது. ஃபாஸ்டே பண்றதில்லை நிறைய கிறிஸ்தவர்கள், உபவாசமே பண்றதில்லை. ஆனால் வேதத்தில் ஆண்டவர் ரொம்ப முக்கியத்துவப்படுத்துகிறார். பழைய ஏற்பாட்டிலும் சரி, புதிய ஏற்பாட்டிலும் சரி, இயேசு சொல்லுகிறார், இந்த வகை பிசாசு உபவாசத்தினாலும் ஜபத்தினாலும் தான் போகுமே அல்லாமல் வேறு ஒன்றினாலும் போகாது என்பதாய் ஆண்டவர் சொல்லுகிறார். உபவாச ஜபத்திற்கு ஒரு வல்லமை உண்டு. இதை என்றைக்கும் மறந்து விடாதிருங்கள். நான் வந்து எனக்கு திருமணமான இந்த புதுசில் நிறைய விருந்து கூப்பிடுவாங்கல்ல. என் மனைவி சொந்தக்காரங்க வந்து தூத்துக்குடியெல்லாம் இருக்காங்க. நாங்கள் இங்கேருந்து ரெண்டு மூணு நாள் வந்து ஒவ்வொரு வீட்டில் ஒரு நாள் விருந்துன்னா ஒரு வாரம்லாம் தங்கியிருந்தோம் இங்கே. எனக்கு அப்போ தான் தெரியும் நிறைய சொந்தக்காரங்க அவளுக்கு இருக்காங்கன்னு. அப்புறம் திசைவிலைக்கு போயிருந்தோம் உபவாசம். அப்போ வந்து சாப்பாடு விருந்து, கல்யாணம் ஆன புதுசில் வீடு வீடு கூப்பிட்டு விருந்து கொடுப்பா. இந்த காலத்தில் அதெல்லாம் இல்லை. இப்போ அந்த காலத்தில் அந்த மாதிரி விருந்துக்கே ஒரு மாதம் ஆயிடுச்சு. அங்கே போனேன் இங்கே போனேன், அவங்க கூப்பிட்றாங்க இவங்க கூப்பிட்றாங்கன்னு சொல்லி. அப்போ வந்து நான் போயிருந்தேன் தெசேன் வலைக்கு. அப்போ திருமணமான புதுசில் விருந்து கூப்பிட்ருக்காங்க. விருந்துன்னா காலையில் சாப்பாடு, மத்தியானம் சாப்பாடு, ராத்திரி விதவிதமாக சாப்பாடு. ஒரு நாள் காலையில் நான் எழும்பி ஜெபிச்சுக்கிட்டு இருக்க ஆண்டவர் சொல்கிறாரு, இன்றைக்கி உனக்கு உபவாசன்றார். ஆண்டவர் சொல்கிறார், என்னது உனக்கு உபவாசம்? அவங்க எது கூப்பிட்ருக்காங்க? விருந்து கூப்பிட்ருக்காங்க. ஆண்டவர் சொல்கிறார், இன்றைக்கி உனக்கு ஃபாஸ்டிங், சாப்பிடக்கூடாது. அவங்க எல்லாரும் நான் காலையில் எழும்பி ஜெபிக்கும் போது ஆண்டவர் பேசுகிறார். நான் சொன்னேன், இன்றைக்கி ஃபாஸ்டிங், காலையில் நான் சாப்பிட மாட்டேன். ஆண்டவர் அனுமதிச்சா மத்தியானம் சாப்பிட்டுக்கிறேன், மதியம் இப்போ காலையில். என்னங்க விருந்துக்கு வந்த இடத்துல என்னங்க ஃபாஸ்டிங்? சொந்தக்காரங்களும் கேட்குறாங்க, என்ன ஒரு விருந்துக்கு வந்த இடத்துல உபவாசன்றாங்க? எனக்கு தெரியாது, என் எஜமான் சொல்கிறார், எங்கள் அப்பா சொல்கிறார், இன்றைக்கி உனக்கு ஃபாஸ்டிங் தான் சொல்லிட்டாருன்னா அவ்வளோதான் ஃபாஸ்டிங். காலையில் ஒன்று சாப்பிட நான் வந்து ரூம்லேயே உட்காந்து ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். பைபிள் வாசித்து ஜெபம் பண்ணிக்கிட்டு ஆண்டவர் பாத்தில் இருக்கிறேன்னா திடீர்னு ஒரு பதினோரு மணி இருக்கும், பதினொன்று பன்னெண்டு மணி இருக்கும், மத்தியானம் நெருங்குகிற டைமில் ஒரு குடும்பத்தார் வந்து அவங்ககிட்ட வந்து ஊழியக்காரர் வந்திருக்கிறாராமே, பக்கத்து தெருவில் இருக்கிற அதே ஊரில் சார்ந்த ஒரு ஃபேமிலி. ஆமாம் வந்திருக்கிறாங்க, ஜோபிச்சுக்கிட்டு இருக்காங்க. எங்கள் வீட்டுக்கு ஜெபம் பண்ண வரணும், என் மகளுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுகிறான், மகளுடைய சுகத்துக்காக ஜெபிக்கணும், கொஞ்சம் வர சொல்ல முடியுமான்னு. அவங்க வந்து என் கதவை தட்டி என் மனுஷன் இப்படி ஒருத்தர் ஜெபிக்க கூப்பிட்றாங்க அப்படின்னு சொன்ன உடனே ஆண்டவர் சொன்னார், நீ போ அப்படின்னு சொன்னார். ஆவியானவர் ஏவன உடனே சரி நான் வர்றேன்னு சொல்லி உபவாசத்தோடு அந்த வீட்டுக்கு போகிறேன். ஒரு வாலிப பிள்ளை, ஏழை குடும்பம், அப்படியே படு கஷ்டப்பட்டு என் மகளுக்கு எப்படி சுகம் இல்லையா, எங்கெங்கேயோ போன உடனே நடக்கலைன்னு ரொம்ப பரிதாபமாக சொல்கிறாங்க. நீங்கள் இங்கே வந்திருப்பதை கேள்விப்பட்டால் தான் கூப்பிட வந்தோன்னு சொல்லி நான் அந்த அந்த பிள்ளைக்கு முழங்கால் போட சொன்னால் அதுக்குள்ளே இருக்கிறது ஒரு பொல்லாத ஆவி. அந்த ஆவி ஆட ஆரம்பித்தது. அப்போ தான் ஆண்டவர் சொன்னார், இதுக்கு தான் உன்னை உபவாசம் பண்ண சொன்னேன், இந்த பிசாசை விரட்டுறதுக்கு தான் உனக்கு உபவாச ஜெபம் அவசியம்னு உபவாசிக்க சொன்னேன். இப்போ நீ ஜெபம் பண்ணினார். இயேசுவின் நாமத்தில் போ, ஒரே வார்த்தையில் ஓடி போயிடுச்சு, அவ்வளோதான். அல்லேலூயா. நான் உபவாசிக்காம இருந்திருந்தா அது கூட போராடிக்கிட்டே இருந்திருக்கணும். அது போராடும், நான் போராடணும். உபவாச ஜெபத்துக்கு ஒரு வல்லமை இருக்கிறது, அறிந்து கொள்ளுங்க. இயேசுவே சொல்லுகிறார், இந்த வகை பிசாசு உபவாசத்தினாலும் ஜெபத்தினாலும் தான் போகும். உங்க வீட்டில் சில பிசாசு இருக்குது இல்லை, பிள்ளைகள் வழியாக கிரியை செய்து, கணவர் வழியாக கிரியை செய்து, மனைவி வழியாக கிரியை செய்து, பக்கத்து வீட்டுக்காரங்க வழியாக டிஸ்டர்ப் பண்ணுது, ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர முடியல, ஸ்ட்ரகிளாக இருக்குது இல்லை, அது ஒரு ஆவிக்குரிய போராட்டம். அந்த பிசாசு நீங்க உபவாசித்து ஜெபிச்சாதான் போகும். அல்லேலூயா.